சத்தியத்தையும் அறிவீர்கள், sathyam உங்களை விடுதலையாக்கும்.
உண்மையான தேவன், உயிருள்ள தேவன், உணர்வுள்ள தேவன் நமக்கு தம்முடைய ஜீவனை கொடுத்து நம்மை உயிர்ப்பித்து இன்றைக்கும் உயிர் வாழ வைத்து கொண்டிருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கையிலே தேவனுடைய அன்பு, தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய அதிகாரம், தேவனுடைய ஆளுகை, அதனால் அவர்கள் ஆசீர்வாதங்கள் பெருகுவதாக. தேவனுடைய அறிவு என்று சொல்லப்படுகிற இந்த எபிக்னாசிஸ், அதை எப்படி பெற்றுக்கொள்வது, அதை எப்படி கண்டுபிடிப்பது என்பதற்கான பகுதியை சொல்வதனுடைய நோக்கத்தை மறந்துவிட வேண்டாம். இந்த அறிவின் மூலமாய் வருகிற பலன்கள், நாம் மறுரூபப்படுகிறோம். தேவனை பிரியப்படுத்துகிற காரியம், தேவனுக்காக வாழ்கிற காரியம், தேவனுக்குள்ளாக வளருகிற காரியம், தேவனுடைய சுபாவங்களை நமக்குள்ளே பெறுகிற காரியம், தேவனுக்காக பயன்பட்டு சாத்தானை தோற்கடித்து ஜனங்களை விடுவித்து தேவன் பக்கமாய் கொண்டு எல்லாவற்றுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த தேவனை குறித்த அறிவு, தேவனுடைய அறிவு என்பது தேவனுடைய இருதயத்தை நாம் நம்முடைய இருதயத்திலே அவரை தேடுவதற்காக நிலைப்படுத்துகிற என்ற காரியத்திலே வருகிறது என்பதை குறித்து சொன்னேன். இரண்டாவதாக, அந்த இருதயத்தை நிலைப்படுத்துவதோடு கூட நாம் நின்று விடாமல் அதை உண்மையாக செயல்படுத்துவதற்கென்று தொடருகிற காரியமும் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். நான் தீர்மானிச்சிட்டேன், ஆனால் தீர்மானித்ததை அப்படியே மனசிலே வச்சிட்டு இருக்கிறதை விட தீர்மானித்த காரியத்துக்கு ஏற்ற செயல்பாடுகள், அதை பின்தொடர்தல் என்பது அதனுடைய விளைவு தான் நமக்குள்ளாக இந்த தேவனை அறிகிற அறிவு காரியத்தை வருவதற்காக இருக்கும். அப்போது இந்த வசனங்கள் நான் பார்க்கிற காரியம் என்ன, ஏதோ அரை மனதோடு கூட பாதி இதயத்தோடு கூட ஒரு திட்டமிடுகிற காரியமாக அல்ல. நம்முடைய கவனம் இதற்கு ஒருமுகப்படுத்தப்பட வேண்டும். சரியாக திட்டமிட்டு எந்த நேரத்தில் எவ்வளோ நேரம் என்பதெல்லாம் குறித்து ஒரு திட்டம் போட்டு காரியங்களை செய்தல் என்பது அவசியம். இப்படி நாம் இதை செய்கிற பொழுதுதான் அடுத்ததாக சொல்கிறார், நம்முடைய செவியை சாய்த்து என்ற வார்த்தை வருகிறது. நம்முடைய இருதயத்தை இதற்கு அமைய பண்ணுவதற்கு என்று நம்முடைய செவியை சாய்க்க வேண்டும். நான் சொல்லுகிற வார்த்தைக்கு உன்னுடைய கவனத்தை கொண்டு வருவாயாக என்று சொல்லுகிறாரே. இந்த ரெண்டாவது வசனத்தை பார்க்கிறோம். அப்போ நம்முடைய செவி அவருடைய சத்தத்துக்கும் அவருடைய வார்த்தைக்கும் அவர் என்ன சொல்லுகிறார், அதிலிருந்து என்னோடு என்ன பேசுகிறார் என்பதை கேட்கிறதுக்கு எதுவாய் கவனிக்க வேண்டும். இதை கர்த்தர் நமக்குள்ளே வைத்து இந்த வெளிச்சத்தை நம்ம கொடுக்க விரும்புகிறார். அப்போ நாம் இதை பார்ப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தைகளை நாம் கேட்பதற்கு ஏதுவாக நம்முடைய செவிகளை திருப்ப வேண்டும். உலக காரியங்களை கேட்கறதுக்கு, கவனிக்கிறதுக்கு, அந்த சத்தத்துக்கு எத்தனையோ காரியங்கள் நம்முடைய கவனத்தை செவிகளை கொண்டு போகிறோம். ஆனால் இப்போ தேவனோடு பேசும்படியாக அவர் பேசுகிற வார்த்தைக்கு, அவருக்கு சொல்லுகிற வசனங்களுக்கு என்னுடைய செவியை நான் சாய்க்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்போது நம் செவி சாய்க்கிற காரியம் ஒன்று, தேவனுடைய செவியை ஞானத்துக்கு நாம் சாய்க்கிற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், எதையோ நீ கேட்டு கேட்டு இதுவரைக்கும் நீ பெற்றுக்கொண்ட பலன்களை விட என்னுடைய ஞானம் சொல்லுகிற காரியத்தை, என்னுடைய ஞானம் பேசுகிற வார்த்தைகளை நீ கேட்பதற்கு உன் செவியை சாய்ப்பாயானால் உனக்குள்ள கர்த்தர் கொடுக்கிற கர்த்தரை அறிகிற அறிவை நீ பெற்றுக்கொண்டு அதில் வளருவாய். அப்படி வளருகிற பொழுது உன் வாழ்க்கையிலே நான் உனக்கென்று சொல்லிக் கொடுக்கிற காரியத்தை வைத்து நீ வளர்க்கிற அந்த அலட்சி, அந்த ஆசீர்வாதமான காரியம், அந்த வளர்ச்சிக்கு ஏதுவான காரியம், அது உன்னை வெற்றிக்குரிய பாதையில் நடத்தும். நீ பலப்படுகிற காரியத்தை உடையவனாக இருப்பாய் என்பதை நமக்கு சொல்ல விரும்புகிறார். இதை நாம் புரிந்து கொள்வோமானால் நம்முடைய செவிகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கவனமாய் கேட்கிற காரியம், செவி சாய்க்கிற காரியம், ஞானத்துக்கு நம்முடைய சத்தத்தை, நம்முடைய செவிகளின் சத்தத்தை எப்பொழுதுமே திறக்கிற காரியங்கள் உடையவர்களாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அன்பு தகப்பனே, ஏனோ தானோ என்று வாழ்கிற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, கிறிஸ்தவ ஜீவியம் அல்ல. தேவனுக்குள்ள நான் வளர வேண்டும். தேவனை அறிகிற அறிவை நான் பெற்று அதிலே நிற்க வேண்டும். அது என் வாழ்க்கைக்கு என்ன செய்யும் என்பதற்கான பலன்களுக்குள்ள வருவதற்கு இந்த வசனங்களின் வெளிச்சத்தை நாங்கள் பிடிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய இருதயத்தை ஏதோ பாதி அல்ல, மனதிலே ஒரு அரை மனதை அல்ல, முழுமையாக தங்கள் நிலைப்படுத்துகிற பாதையில் எழுப்ப பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.